சேலம் R R real எஸ்டேட்டை நம்ம தொடங்க இருக்கிறோம். உயிர் வாழ்வதற்கு அஞ்சு விஷயம் மனிதனுக்கு அத்தியாவசியமானது. அந்த நிலப்பகுதிக்கு தான் நம்ம வந்திருக்கோம். நிலத்திலையும் தங்கத்திலையும் முதலீடு செய்யணும் தான் இன்னைக்கு உலக பொருளாதாரமே சொல்லுது. அதில் இருக்கும் சட்ட சிக்கல் ஏதாவது இருந்தார்கள் அப்படி ஒரு அலுவலகத்தை நான் தொடங்கி இருக்கிறேன். வணக்கம், உங்க சேலம் RR Tamilselvan. சேலம் ஆர்ஆரை பொறுத்தவரை உணவுத் தொழிலில் இருக்கிறோம். ஏற்கனவே நம்ம உணவுத் தொழிலை தாண்டி கிருஷ்ணகிரியில் கேட்டரிங் காலேஜில் இருக்கிறோம். இத்தகைய தொழிலெல்லாம் நம்ம அடியெடுத்து வச்சு அந்த மசாலா ஃபேக்டரி அமைக்கணும். இன்னும் வருங்காலத்தில் இயற்கை விவசாயத்தில் ஈடுபடணுங்கிற எண்ணத்தோடு நம்ம செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். நான் சொல்லுவேன் எப்பவுமே, உயிர் வாழ்வதற்கு அஞ்சு விஷயம் மனிதனுக்கு அத்தியாவசியமானது. அதில் மானங்காக்க உடை, இருக்க ஒரு இருப்பிடம், உண்ண ஒரு உணவு, ரசிக்க ஒரு காற்று, அதுக்கப்புறம் நமக்கு ஒரு நீர் வேணும். இந்த நீர், காற்று, உணவு இயற்கை கொடுத்துருச்சு. அந்த உணவுத்துறையை சமைச்சு கொடுக்குற துறையில் நான் இருக்கேன். இப்போ நான்காவது ஒரு விஷயமாக இருக்க இருப்பிடங்கிற அந்த நிலப்பகுதிக்கு தான் நம்ம வந்திருக்கோம். நிலத்திலையும் தங்கத்திலையும் முதலீடு செய்யணும் தான் இன்னைக்கு உலக பொருளாதாரமே சொல்லுது. இது வரைக்கும் என்னை எத்தனை பேர் தொடர்பு கொள்வாங்க, அண்ணா இல்லை தம்பி இந்த இடம் எங்கள் கிட்ட இருக்குது, எவ்வளோ விஐபிகள் என்னை அணுகுவார்கள், இப்படி நிறைய எங்கள் இடங்களை விற்று தர முடியுமா, எங்களை யாரை நம்புவது, உங்களை தான் நான் நம்புகிறோம், நாங்கள் வெளிநாட்டில் இருக்கிறோம், நிறைய பேர் என்னை தொடர்பு கொள்வாங்க. எப்படியாவது உங்களை நம்பி டாக்குமெண்ட்டு தரோம்னா நீங்கள் கொஞ்சம் விற்று கொடுங்க, இல்லை பார்ட்டி இருந்தால் சொல்லுங்கள், இல்லை நீங்கள் வாங்கிக்கிறீங்களா, இப்படிலாம் என்கிட்ட அணுகுவாங்க. உங்களுக்காகவே, உங்கள் எண்ணங்களுக்காகவே, உலகெங்கும் வாழக்கூடியவங்களுக்காக ஒரு ஆஃபீஸு கே கே நகரில் ஒரு, அது எப்படி சொல்லுவோம், ரியல் எஸ்டேட்டுன்னு சொல்லலாம், எப்படி வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். அப்படி ஒரு அலுவலகத்தை நான் தொடங்கியிருக்கிறேன். என்னை நம்பி நீங்கள் இடங்களை கொடுக்கும்போது அது எவ்வளோ ஒரு நம்பிக்கையான விஷயமா இருக்கும் என்பது உங்கள் எண்ணத்திற்கும் உள்ளத்திற்கும் தெரியும். அதுக்காக உண்மையாகவே என்னுடைய டீமை, என்னுடைய ஆலோசனையின் பேரில் என்னை அறிந்து, என் உள்ளத்தை அறிந்து, நான் அவர்கள் உள்ளத்தை அறிந்து, உயிருக்கு உயிரான என் தம்பிமார்களை இதுக்கு நியமனம் பண்ணியிருக்கிறேன். நான் உங்களுடைய இடங்கள் பாதுகாப்பான முறையிலும் எந்த ஒரு புரோக்கர் கமிஷனும் அது எதிர்த்து எதுவுமே இல்லாமல் உங்கள் இடத்தை பாதுகாத்து நல்ல ஒரு இடமாக அது இருக்குமானால் அதில் இருக்கும் சட்ட சிக்கல் ஏதாவது இருந்தார்கள் அதுக்கு நான் ஒரு வழக்கறிஞர்களை நியமனம் பண்ணியிருக்கிறேன். அந்த ஆலோசனைப்படி எல்லா பிரச்சனைகளும் தீர்க்கப்பட்டு அதில் இருக்கிற குறைகளை நீக்கப்பட்டு, பிரச்சனைகள் இருந்தாலும் நீங்கள் அதையும் எங்களை அணுகு அந்த உண்மையான விஷயத்தை எங்ககிட்ட சொல்லிடுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வழக்கறிஞர் வச்சு பிரச்சனை தூக்கி ஆப்போசிட் பார்ட்டிகிட்ட நம்ம பேசி அதை கிளியர் பண்ணி கொடுக்கலாங்கிற அந்த உண்மையான முயற்சியோடு நான் ஈடுபட்டிருக்கிறேன். எப்பவும் நான் சொல்லுவேன், என்னை பயன்படுத்தி கொள்ளுங்கள் என்று. நான் இருக்கிற பட்சத்தில் உங்களுக்கான இடத்துக்கு எந்த ஒரு இடையூறுகளும் இல்லாமல் நான் நேர்மையான முறையில் இருப்பேன். ஆனால் தவறான இடங்களோ தவறான விஷயங்களை என்னை அணுகக்கூடாது என்பது என் அன்பு வேண்டுகோள். நான் ஈடுபடவும் மாட்டேன். சேலம் ஆர்ஆர் ரியல் எஸ்டேட்டை தொடர்பு கொள்ளுங்க. கீழே கொடுக்கப்பட்டுள்ள அந்த எண்களை தொடர்பு கொள்ளுங்க. சேலம் ஆர்ஆர் ரியல் எஸ்டேட்டை நம்ம தொடங்கி இருக்கின்றோம். இது நம்பிக்கை, நாணயம், தர்மம், இதுதான் நம்ம வாழ்வு. நன்றி. உங்கள் சேலம் RR Tamilselvan.